உப்பு தண்ணி குடிச்சு பாரு. நான் ரெண்டு வருஷமா சொல்லிட்டு தான் இருக்கிறோம், ஆனா யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க.
சரியான பதில் சொல்லிட்டு கிளம்புங்க. பதில் சொல்லிட்டு
தீர்வு இங்க கிடைக்கும் சார்.
ஐயோ ஐயோ, என்னாச்சு என்னாச்சு? மக்களோட குறைய கேட்டா நடிக்கிறீங்க பாருங்க, இதான் ரொம்ப ஓவர். இதெல்லாம் நல்லா என்ன இருந்தாங்க எப்படி?
ஆர்ப்பாட்டம் வேண்டாம் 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 வேண்டாம், உப்பு நீர் வேண்டாம், உப்பு நீர் வேண்டாம், வேண்டாம் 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 வேண்டாம், உப்பு நீர் வேண்டாம், உப்பு நீர் வேண்டாம். ஒதுக்காதே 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 ஒதுக்காதே, மரு மேல மருவக்குடி ஊராட்சியே ஒதுக்காதே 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 ஒதுக்காதே, மேல மருவக்குடி கிராமத்தை ஒதுக்காதே, வேண்டாம் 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 வேண்டாம், உப்பு நீர்.
அவங்களே கேளுங்க.
ரெண்டு வருஷமா எங்க ஊர்ல உப்பு தண்ணி தான். அந்த தண்ணியை நாங்க எவ்வளவு நாள் தான் குடிச்சு குடிச்சு பசங்களுக்கு அங்க பாருங்க ஸ்கின் ப்ராப்ளம் நிறைய வந்துருக்கு. நிறைய முடி கொட்டு முடி முடி கொட்டி போயிடுது. தண்ணி நாங்க ஆதாரத்துக்கு எடுத்து வந்துருவோம். உப்பு தண்ணி குடிச்சு பாருங்க. நான் ரெண்டு வருஷமா சொல்லிட்டு தான் இருக்கிறோம், ஆனா யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க.
ஒரு
இங்கதான் சார் வந்து ஒரு கிலோமீட்டர் நாங்க வந்து தலையில தான் தண்ணி கொண்டு போறோம். வண்டி உள்ளவங்க வண்டியில எடுத்துட்டு போறாங்க, நடந்து போறவங்க தண்ணி கொண்டு தான் போறோம். ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சரியான பதில் சொல்லிட்டு கிளம்புங்க. பதில் சொல்லிட்டு
தீர்வு இங்க கிடைக்கும் சார். நீ வண்டி விடாதப்பா.
ஐயோ ஐயோ, என்னாச்சு என்னாச்சு?
வண்டி வண்டி
ராஜே சாருக்கு முடியல, ராஜே சாருக்கு ரொம்ப முடியல. சரி நல்லா இருந்தாங்க. ஐயோ போலீஸ் ஏன் அடிச்சாங்களா? பிரஸ் கூப்பிடுங்க, பிரஸ் கூப்பிடுங்க, வாங்க வரட்டும் வரட்டும், வாங்க வா, வீடியோ எடு, வீடியோ எடுப்பா. நல்லா இருந்தா சார் என்னாச்சு? நல்லா தான் பேசி மதிக்க மாட்டீங்களா? ஐயா தள்ளி விடுங்க, தள்ளி விடுங்க சார், நெஞ்சு வலி வந்துருச்சு.
தண்ணி கொடு, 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 தண்ணி கொடு.
தண்ணி விடு.
அதிகாரிகள் பேசுறீங்க, நான் நடிக்க
நடிக்கிற ஒரு ஆ- அதிகாரி மாதிரியே நடந்துக்கிற நடிக்கிற
குடும்பம் இந்த தண்ணி இல்லாத நிக்குது. நீ நடிக்கிறியே, ஏன் எடுக்கிறீங்களா?
ஒரு அதிகாரி ஒரு அதிகாரி மாதிரியே பேசுற, ஒரு ஆபீசர் மாதிரியே பேசுற.
ஏன் ஒரு ஆபீசரா நீலாம்? ஆபீசரா இருக்கிறான்.
நீ உட்கார்ந்த இடத்துக்கு என்ன மதிப்பு தெரியுமாங்க? நீ உட்கார்ந்த மதிப்பு என்ன இடம் தெரியுமா?
இல்ல.
தவறான இதெல்லாம் ரொம்ப ஓவர் சார். மக்களோட மக்களோட குறைய கேட்டா நடிக்கிறீங்க பாருங்க, இதெல்லாம் ரொம்ப ஓவர். இதெல்லாம் நல்லா என்ன இருந்தாங்க, எப்படி நெஞ்சு வலி வரும்?
நூத்தி எட்டு வருது சார், வெயிட் பண்ணுங்க.
நூத்தி எட்டு வருது, நூத்தி எட்டு வருது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.